வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது maturity, அதாவது தமிழில் முதிர்ச்சி. அப்படின்னா என்ன? இப்போ ஒருத்தவங்கள பார்த்தா சொல்லுவாங்க, அவன் ரொம்ப maturity யாக இருக்காம்பா, maturity யாக நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா maturity னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தவங்கள திட்டுறீங்க, அவங்கள ஏன் திட்டுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒருத்தவங்கள திட்டுறீங்க, அந்த திட்டுறது அந்த திட்டுறதுக்குரியவர் என்ன செஞ்சுருக்காரு, அந்த இடத்துல உங்களை பொருத்தி பார்க்கணும். நீங்களும் அந்த இடத்துல இருந்தால் அது செய்வீங்களா அப்படின்னு பொருத்தி பார்க்கணும். பொருத்தி பார்த்து ஆமாம் நம்மளும் அப்படியே தான் இருப்போம் அப்படின்னா நீங்கள் திட்டக்கூடாது, கோபம் வரக்கூடாது. உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அமைதியாகணும் நீங்கள் நீங்கள் ஏன்னா நம்மளுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம் இல்லையா? நம்மளுக்கு என்ன நியாயமோ அதே தான் அடுத்தவங்களுக்கும் இல்லையா? அதே மாதிரி தான். ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு தொழில் நடத்திட்டுருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. அவரை மாதிரி உங்கள்கிட்ட வே யாருமே வேலை பார்க்க முடியாது, நல்லா வேலை பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வேலைக்கு என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக செய்கிறாரு, எல்லாமே நல்லா பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்குள்ள அன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது, அதனால் வேலையை விட்டு தூக்கிடுறீங்க. ஆனால் அவருக்கு போக பிடிக்கல, ஆனாலும் கெஞ்சுறாரு, நீங்கள் வேலையை விட்டு தூக்கிடுறீங்க. தூக்குனாக்கா அவர் இன்னொரு இடத்துல சம்பளம் கூட கொடுக்குறாங்கன்னு போயிடுறாரு. போயிட்டு அந்த இடத்துல அவருக்கு வேலை பார்க்கவே பிடிக்கல. ஏன்னா அவருக்கு வந்து இந்த இடம் தான் அவருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது, வசதியாக இருக்குது. அவருக்கு வந்து ஒரு இயல்பாக இந்த இடத்துல தான் வேலை செய்ய முடியுதுங்கும்போது அவருக்கு அந்த இடம் பிடிக்கல. அதனால் அந்த வேலையை இங்கேயும் உங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கல இன்னும். அப்போ அந்த வேலையை விட்டுட்டு அவர் திரும்ப உங்கள்கிட்ட வந்து வேலையை கேட்குறாரு, திரும்ப எனக்கு அந்த வேலையை தாங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது நீங்கள் உடனே எப்படி கூட சம்பளம் கொடுத்தோடனே அங்கே போயிட்டீங்க அப்படி இப்படின்னு நீங்கள் திட்டக்கூடாது. ஏன்னா நம்ம இருந்த நம்மளும் அதே இடத்துல இருந்தோம்னா நம்மளுக்கும் அதிக சம்பளம் கிடச்சா நம்மளும் போக தான் செய்வோம். இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு அப்படி போக தான் செய்வோம் இல்லையா? சம்பளம் யார் கூட தந்தாலும் நம்ம அடுத்த வேலைக்கு மாற தான் செய்வோம். அது வந்து மனிதனோட இயல்பு. நம்மளுக்கும் அதே தான் நியாயம், அவங்களுக்கும் அதே தான் நியாயம் இல்லையா? அதனால் அந்த அது வந்து ஒரே நியாயம்தான் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம இருந்தால் அந்த இடத்துல அதே தான் செய்வோம் அப்படிங்கிறத நினச்சி அவரை வந்து திரும்ப வேலைக்கு சேர்த்துக்கணும். அதுதான் இந்த இது maturity ங்கிறது. அதாவது புரிஞ்சுக்கணும், மனிதன் மனிதனை புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது மனிதத்தன்மை இருக்கணும் உங்களுக்கு. maturity ங்கும்போது உங்களுக்கு வந்து முதிர்ச்சி, அதாவது அறிவின் முதிர்ச்சி, அனுபவ முதிர்ச்சி அப்படிங்கிறது தான் maturity பார்த்தீங்கன்னா. அதாவது நீங்கள் அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வலிச்சா அதே மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் வலிக்கும், அதுதான் maturity. உங்களுக்கு என்ன வலி இருக்கோ அதே தான் அடுத்தவங்களுக்கும் அந்த வலி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். நீங்கள் வந்து ஒரு அமைதியான பர்சனாக, ஒரு மனித தன்மையோட, மனித இதோட, மனித நேயத்தோடு நடந்துக்க ஆரம்பிப்பீங்க. இந்த maturity எல்லாருக்குள்ளேயும் வந்துட்டாவே போதும், ஒரு மனித நேயம் மலரும் பார்த்தீங்கன்னா. இதுதான். நன்றி, வாழ்க வளத்துடன்.